மோதலால் உடையும் பாமக. குடும்பத்தில் யாரும் அரச பதவி ஏற்க மாட்டோம் என்ற என் சத்தியத்தை மீறி 35 வயதில் அன்புமணியை மத்திய அமைச்சராக்கி தவறு செய்துவிட்டேன் என்று அங்கலாய்த்துள்ளார் பாமக நிறுவனர் ராமதாஸ். இப்போது புலம்பி என்ன செய்வது? ஒரு கட்சி மக்களுக்கானதாக இல்லாமல் ஒரு குடும்பத்திற்கானதாக இருந்தால் அதன் நிலை கடைசியில் இப்படித்தான் முடியும் என்பதற்கு பாமக சிறந்த உதாரணம் அப்படின்னு தினமலரில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது பாமகவில் வந்து அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் பயங்கரமான ஒரு மோதல் போக்கு போயிட்டுருக்கு. அது சரியாகும்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு சிலர் சரியாகாதுங்கிறாங்க. பாமகவில் இருக்கிறவங்கெல்லாம் பயங்கரமாக ஒரு வேதனையில் உச்சத்தில் இருக்கோம், நாங்கள் இருக்கிறத விட இறந்து கூட போகலாம் அப்படின்னு கூட சில பேர் பேசியிருந்தாங்க. அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் பாமகவினர் இருக்காங்க. இப்போ எதற்காக திடீர்னு பாமகவினர் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, தலைவர் Rajinikanth அவர்களை யாரெல்லாம் தேவையில்லாமல் சீண்டி அவரை விமர்சனம் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே காலம் வந்து ஒரு சரியான பதில் சொல்லிகிட்டே தான் இருக்குது. இதை வந்து நம்ம நிறைய முறை நிறைய பேருக்கு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ பாமகவுக்கும் போட வேண்டிய கட்டாயத்தை காலம் கொடுத்துருக்கு. தலைவரை வந்து பாபா பட பிரச்சனையில் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணாங்க பாமகவினர். பாபா படப்பெட்டியை தூக்கிட்டு போய் என்னென்னமோ பிரச்சனைகள், போலீஸ் ஸ்டேஷன் வரையெல்லாம் போய் கலவரங்கள்லாம் ஆகி ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் அந்த டைமில் நடந்துட்டு இருந்தது. தலைவர் வந்து இதில் ரசிகர்கள் யாரும் தலையிடக்கூடாது, என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் ரசிகர்கள் பலரும் இந்த போராட்டங்கள் இந்த கலவரங்கள்லாம் பங்கேற்று அவங்களும் ஜெயிலுக்கு போகிற மாதிரி சூழ்நிலைலாம் வந்தது. ஏன்னா தலைவர் வந்து சொல்கிறாரு ஓகே, பட் தலைவருக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது ரசிகர்கள் எப்படி பார்த்துட்ருப்பாங்க? அந்த மாதிரி ஒரு பயங்கரமான அட்டூழியங்களை தலைவர் ரஜினிக்கு எதிராக பாமகவினர் அப்போது செஞ்சாங்க, இப்போது வந்து அனுபவிக்கிறாங்க. அதுதான் தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் சோசியல் மீடியாக்களில் சொல்லிகிட்ருக்கிற ஒரு விஷயமா இருக்குது.